அனைவருக்கும் வணக்கம். மால்கோபேயில் ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் எடுத்தீங்க, 699 ப்ளஸ் ஜிஎஸ்டி. இப்போ வந்து லிமிடெட் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எடுத்துட்டிங்கன்னா 1 Year வேலிடிட்டிங்க. இதில் வந்து நம்ம Mobile recharge பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ Mobile recharge நான் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் நேற்று வந்து 579 ரூபா பண்ணேன். இங்கே பாருங்கள், ரிவார்ட்ஸில் வந்து நமக்கு கேஷ்பேக் வந்து 28 ரூபா புள்ளி 95 காசு ஆட் ஆயிடுச்சு. மொபைல் எண்ணற்ற மொபைலுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது போக ரெண்டாவது பெனிஃபிட் பாருங்கள், டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு. இங்கே பாருங்கள், டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு அந்த டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ டுடே டாஸ்க் இந்த 9 + 1 எவ்வளோ? 10 இல்லையா? அதாவது 9 + 1 10. இந்த 10 நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு சப்மிட் your ஆன்சர்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா சப்மிட் your answer கொடுக்குறேன். ஸ்க்ராட்ச் கார்டு வரும். ஓகே, ஃபஸ்ட் ஷீட் கேட்குது, ஃபஸ்ட் ஷீட் கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், ஸ்க்ராட்ச் ஒரு கூப்பன் வருதா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணினா இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கார்டு வருங்க. ஓகேவா? ஸ்க்ராட்ச் கார்டில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து 6 ரூபா கிடச்சிது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கண்டிப்பாக கொடுக்கணும். உடனடியாக அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக ஆட் ஆகும் நமக்கு. சரிங்களா? கங்க்ராச்சுலேஷன் வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த ரிவார்டு ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே மேலே ஸ்க்ராட்ச் ரிவார்டில் 6 ரூபா ஆட் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டெய்லி டாஸ்க் இதுங்க. நான் வந்து 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் ஜாயின் பண்ணது. இங்கே பாருங்கள், நான் டெய்லி டாஸ்க்கில் எவ்வளோ டாஸ்க் ஸ்க்ராட்ச் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். மேலே பாருங்கள், 365 நாளுக்கும் ஒவ்வொரு ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்பாங்க. டேஸ் ஓடிட்டு இருக்கும். ஓகேவா? இன்னும் எனக்கு 348 ஸ்க்ராட்ச் வருதுன்னு சொல்லி இங்கே போட்டிருக்கு. சரிங்களா? இது வரைக்கும் நான் 17 ஸ்க்ராட்ச் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து மிஸ்டு ஆயிடுச்சு. ஒன்று மிஸ்டுனா என்னென்னா, sometime better luck next time கூட வருது. ஓகேவா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டு ஆகிடும். மிஸ்டு கூப்பனில் கணக்கு சேர்ந்துடும். அதே மாதிரி நீங்கள் டெய்லி ஸ்க்ராட்ச் பண்ணாமல் மறந்துட்டீங்க அப்படின்னாலும் அது வந்து மிஸ்டு கூப்பனில் ஆட் ஆகும். சரிங்களா? மிஸ்டு கூப்பன்னா நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம், அவங்க கொடுக்கக்கூடிய ரிவார்ட்ஸை நம்ம வாங்காமல் விட்டோம். ஓகேவா? நமக்கு லாஸ் தான் இது. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல மிஸ்டு கூப்பன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வந்து அதுவும் பண்ண முடியாது. அது வந்து இதில் ஆட் ஆகிடும். ஏன்னா அதில் கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கொடுக்க முடியாது. அதனால் ஆட் ஆகிடும் மிஸ்டு கூப்பனில். சரிங்களா? ஆனால் வந்து எல்லாமே நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணிடணும். டெய்லி நாம் ஸ்க்ராட்ச் பண்ணாமல் நம்ம ஒரு மிஸ் பண்ணக்கூடாது. அதுதான் கணக்கு. சரிங்களா? இன்னும் வந்து பேலன்ஸ் கூப்பன் சொல்லி 348 நாளுக்கு டெய்லி ஒவ்வொன்று கிடைக்கும். நான் வந்து 17 நாள் ஸ்க்ராட்ச் பண்ணியிருக்கேன். மொத்தம் 18 நாள், 17 நாள் ஸ்க்ராட்ச் பண்ணிட்டேன். ஸோ 17 நாள் 18 நாள் நான் ஸ்க்ராட்ச் பண்ணிட்டேன். 17 நாள் எனக்கு ரிவார்ட்ஸ் வந்து கிடச்சிருச்சுங்க. பாருங்கள், 6 6 மேலே வந்து காட்டிகிட்டே இருக்கலாம் நான். சரிங்களா? பாருங்கள், 10 5 8 இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? நான் வந்து பாருங்கள், இங்கேயே ஜாயினிங், நான் என்றைக்கு ஜாயின் பண்ணேன், என்றைக்கு வந்ததுன்னு சொல்லி இங்கேயே காட்டிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் ஜாயின் பண்ணேன். 12 ரூபா கிடச்சிது. ஜாயின் பண்ண உடனே சம்டைம் 2 கூப்பன் கூட வருது, சம்டைம் 1 கூட வருது. ஆனால் டெய்லி ஒன்று தான் கணக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்கே 2 கூப்பன் ஒரே நாள் வந்துச்சு. அதுக்கப்புறம் இது 365 நாளுக்கும் டெய்லி ஒவ்வொரு ஸ்க்ராட்ச் கார்டு வரும். ஸ்க்ராட்ச் கார்டில் டெய்லி 5 ரூபா, 10 ரூபா, 1000 ரூபா, 10,000 ரூபா, அயன் பாக்ஸ், ஃப்ரிட்ஜ், டிவின்னு சொல்லி கிடைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்ட்ஸுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, மூணாவது பலன் என்ன அப்படின்னா, இந்த இன்வைட் சேனலில் நம்ம எவ்வளோ வேணால் இன்வைட் பண்ணிக்கலாம். ஒரு இன்வைட் பண்ணோம் அப்படின்னா ப்ரீமியம் மெம்பர்ஸ் ஆகும், அவங்களும் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு மெம்பருக்கு 200 ருபீஸ் கிடைக்கும். ஸோ நான் 123 பேர் கொடுத்துட்டேன். அதன் மூலிமா 24,600 ரூபா கிடச்சிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நாலாவது பெனிஃபிட் பாருங்கள். நாலாவது பெனிஃபிட் வந்து அதுவும் வந்து இன்வைட் சேனலில் ரெஃபர் ஃபைவ் கிளப்னு சொல்லி எனக்கு காட்டுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி 5 பேர்த்த நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னா மாதம் ஒரு நபருக்கு கார் குழுக்கள்ங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, எதுவும் போட்டுருவாங்க இந்த இடத்துல. மாதம் ஒரு குழுக்கள் நடக்குது, கார் குழுக்கள். அதில் எலிஜிபிள் ஆகிடலாம். நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா கார் கிடைக்கும் இல்லையா? பரிசு பெற போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக கூட இருக்கலாம். அதனால் யாரெல்லாம் வந்து இது எலிஜிபிள் ஆகணுமோ 5 ரெஃபர் பண்ணிடுங்க, எலிஜிபிள் ஆகிடுவீங்க. மாதத்துக்கு ஒரு நபர் கம்பெனி வந்து எல்லாத்துக்கும் குழுக்களில் ஒரு நபர் தேர்ந்தெடுத்து கார் பரிசாக வழங்குவாங்க. சரிங்களா? அதுவும் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஃபங்க்ஷனாக. ஸோ எண்ணற்ற பெனிஃபிட் கிடைக்குதுங்க. Mobile recharge பண்ணால் பெனிஃபிட்டு, கேஷ்பேக் கிடைக்குது. அது ஏர்டெலுக்கும் ஜியோக்கு 5%, வோடஃபோனுக்கு 6%, வோடஃபோன் 7%, பிஎஸ்என்எல்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா 8% கேஷ்பேக்காக கிடைக்கும். சரிங்களா? அதெல்லாம் பர்ஃபெக்டாக ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ Mobile recharge பண்ணுறது மட்டும் ஏதோ ஃபெயிலியர் வந்துச்சு அப்படின்னா மேலே கேள்விக்குறி பட்டன் இருக்கு பாருங்க, இந்த கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு வியூ டிக்கெட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ரைஸ் டிக்கெட் சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல கேட்டகரின்னு இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு என்ன இஷ்யூவோ ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது இடம் வந்துச்சு அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கிளிக் பண்ணிட்டு ரீசார்ஜ் ஃபெயிலுன்னு சொல்லி போட்டுருங்க. ரீசார்ஜ் ஃபெயில் ஆயிடுச்சு, அமௌண்ட்டு கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. தங்கிலீஷை கூட போடலாம், சரிங்களா? தமிழை கூட போடலாம். நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணுங்கள். ஓகேவா? பேமெண்ட் ப்ரூஃப் நீங்கள் ஜிபேலேருந்து கட் ஆகிருக்கும், அதை வந்து அங்கே அட்டாச் ப்ரூஃப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஃபோட்டோ அட்டாச் பண்ணிக்கலாம். பேமெண்ட் ப்ரூஃபை கரெக்டாக அட்டாச் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அவங்க கம்பெனி சைடில் பார்த்துட்டு மேக்ஸிமம் 24 ஹவர்ஸில் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. மினிமம் 2 ஹவர்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ MalgoPay எண்ணற்ற பெனிஃபிட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எந்த கம்பெனி இந்த மாதிரி தந்ததில்லை. அது இல்லாமல் இன்ஸ்டன்ட் விட்றாங்க. ஸோ ரிவார்ட்ஸில் பாருங்கள், நான் நேற்று விட்ரா கொடுத்தேன், நைட்டு கொடுத்தேன் 433 ரூபா. 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட் வருது. மினிமம் 10 செகண்டில், அதாவது மினிமம் 5 செகண்ட் டு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிடுது. அந்தளவுக்கு வந்து உடனடி பேமெண்ட். இதில் விட்ரா கொடுத்தோம்னா இங்கே பாருங்கள், நான் எண்ணற்ற விட்ரா கொடுத்துட்டேன், 23 பேமெண்ட் கொடுத்துட்டேன் நான். இப்போ ரெடீம் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் கேஒய்சி பண்ணால் ரெடீம் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து 439 ரூபா அப்படியே நான் கொடுத்துக்கிறேன். 439 ரூபா கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? 408 ரூபா நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வரணும். நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்மிட் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஃபுல்லாகவே வந்து நம்ம விட்ரா பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், 5 செகண்ட் மினிமம் 5 செகண்டு, மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து மணி ரிசீவ் ஆகிடுச்சு. 408.27 ரிசீவ் ஆகிடுச்சுங்க. மெசேஜ் வந்துச்சு. ஸோ பக்காவாக வந்துட்டுருக்குங்க எல்லாமே. ஓகேவா? பயன்படுத்திக்குவோம் MalgoPayவை. மொத்தமாக 15 நாளில் இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல அப்ளிகேஷன் கிடச்சிருக்கு, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து வாழ்நாள் முழுக்க செயல்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். அனைவரும் பயன்படுத்திக்கோங்க.